தலை வீழ்ந்து அவனுடைய கன்மம் அழிந்து அவன் முருகப்பெருமானிடத்தில் தன்னை முழுவதும் சரணாகதியாக தந்துவிட்டு தான் எந்த இடத்திலிருந்து புறப்பட்டானோ அதே இடத்தை நோக்கி மீண்டும் சென்று விட்டான். மாயை அழிந்தது, கன்மம் அழிந்தது, இன்னும் மிச்சம் இருக்கக்கூடியது ஆணவம் ஒன்றுதான். ஆணவம் அத்தனை சுலபமாக அழிந்து விடுமா என்ன? நான், எனது, என்னுடையது, என்னை தவிர இந்த உலகில் ஒருவரும் பெரியவன் இல்லை என்று எண்ணக்கூடிய சூரபதுமன் அதோ அங்கு தயாராகி கொண்டிருக்கின்றான். சூரனை வென்ற சுப்பிரமணியன் என்கின்ற பெயரை பெறுவதற்காகவே கந்தக்கடவுள் சூரனை எதிர்கொள்ளுவதற்காக சென்று கொண்டிருக்கின்றார். ஆணவத்தை அழித்து, ஆணவத்தை வேரோடு களைந்து நம் எல்லோருக்கும் வாழ்வில் எல்லா விதமான ஞான நிலையையும் தந்து நம் எல்லாரையும் கடைதேற்றும் பொருட்டு கந்த கடவுள் நம் சொந்த கடவுள் சீரலைவாய் நாதர் திருச்செந்திலம்பதியில் எழுந்த அருள் புரியக்கூடிய பாலகன் இதோ இரண்டாவது கட்டத்தில் இருந்து மூன்றாவது கட்டத்திற்கு நகர்ந்து கொண்டிருக்கின்றார் சூரனை எதிர்கொள்ள. சூரபதுமனை எதிர்கொள்ள தயாராகின்ற முருகனை நாம் அனைவரும் வாழ்த்தி முருகனுக்கு வெற்றி உண்டாக வேண்டும் என்று தேவர்கள் வாழ்த்தினார்களாம். அதனால் அவர்கள் வாழ்ந்தார்களாம். பிறர் வாழ வேண்டும் என்று யார் வாழ்த்துகிறார்களோ அவர்களே வாழ்வார். ஆகவே நாமும் நம்மை சார்ந்தவர்களை வாழ வேண்டும் என்று வாழ்த்த வேண்டும். வாழ்த்த வாழ்த்த நாமும் வாழ்வு பெறுவோம். முருகப்பெருமான போய் நாம வாழ்த்துறதா, அவர் தானங்க நம்மள வாழ்த்தணும் அப்படின்னு நினைக்கலாம். கிடையாது. அருணகிரி பெருமான் சொன்னார், ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெட்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் அனங்கும் வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் என்றார். ஏன் எல்லாத்தையும் வாழ்கன்னு வாழ்த்தினார்? ஒரே ஒரு காரணம் தான். மரம் வாழ்க, செடி வாழ்க, கொடி வாழ்க நம்மளால சொல்ல முடியாது. முருகனை வாழ்கன்னு சொல்லிட்டா முருகனுக்குள்ள எல்லாமே அடங்கிரும். அதனால் எல்லாமே வாழ்க என்று வாழ்த்துவதற்கு ஒரே வாய்ப்பு இறைவனை வாழ்த்துவது. அந்த கந்த கடவுளை நாமும் வாழ்த்தி கந்த கடவுளின் அருளால் நாமும் வாழ்வு பெற வேண்டும் என்று வேண்டி, கந்த கடவுள் நம் சொந்த கடவுள், எல்லோருக்கும் வழிகாட்ட அருளுவார் என்பதை நாம் மிக அழகாக இந்த களத்தில் உணர்ந்து வருகிறோம்.
அரகரோகரா Muruga அரகரோகரா, அரகரோகரா Muruga அரகரோகரா, அரகரோகரா Muruga அரகரோகரா,
அரகரோகரா Muruga அரகரோகரா.
சந்தன காவடி வாசம் சண்முக செவடி நேசம், புஷ்ப காவடி வாசம் முருகன் புகழை நானும் பேசும். பால் காவடி வாசம் பன்னீர் காவடி வாசம், பக்தரை என்றும் காக்கும் நம்ம பக்தரை என்றும் காக்கும். பழனிமலை ஆண்டவனை நம்புங்க, நல்ல வளமாக வாழ்வு வரும் உண்மைங்க. திருச்செந்தூர் முருகனையே நம்புங்க, நல்ல வளமான வாழ்வு வரும் உண்மைங்க. திருச்செந்தூர் Muruga வாழ வைக்கும் Muruga, Thiruchendur Muruga வாழ வைக்கும் Muruga, Thiruchendur Muruga வாழ வைக்கும் Muruga, Thiruchendur Muruga வாழ வைக்கும் Muruga. அரகரோகரா Muruga அரகரோகரா, அரகரோகரா Muruga அரகரோகரா,
அரகரோகரா Muruga அரகரோகரா, அரகரோகரா Muruga அரகரோகரா.
திருப்பரங்குன்ற முருகனுக்கு திருநீர் கவடியாம், அந்த குன்றத்தூர் அழகனுக்கு சேவ கவடியாம். திருப்பரங்குன்ற முருகனுக்கு திருநீர் கவடியாம், அந்த குன்றத்தூர் அழகனுக்கு சேவ கவடியாம். அழகான காவடி அருள் காவடி வாழ வைக்கும் காவடி வடபழனி காவடி. அழகான காவடி அருள் காவடி வாழ வைக்கும் காவடி திருச்செந்தூர் காவடி. திருச்செந்தூர் Muruga வாழ வைக்கும் Muruga, Thiruchendur Muruga வாழ வைக்கும் Muruga,
Thiruchendur Muruga வாழ வைக்கும் Muruga, Thiruchendur Muruga வாழ வைக்கும் Muruga.
சந்தன கபடி வாசம் சண்முக செவடி நேசம், புஷ்ப கபடி வாசம் முருகன் புகழை நானும் பேசும். பால் கபடி வாசம் பன்னீர் கபடி வாசம், பக்தரை என்றும் காக்கும் நம்ம பக்தரை என்றும் காக்கும். பழனி மலை ஆண்டவனை நம்புங்க, நல்ல வளமாக வாழ்வு வரும் உண்மைங்க. பழனி மலை ஆண்டவனை நம்புங்க, நல்ல வளமாக வாழ்வு வரும் உண்மைங்க. ஆறுபடை Muruga அருள் செய்வாய் Muruga, ஆறுபடை Muruga அருள் தருவாய் Muruga,
ஆறுபடை Muruga அருள் தருவாய் Muruga, ஆறுபடை Muruga அருள் தருவாய் Muruga.
அரகரோகரா Muruga அரகரோகரா, அரகரோகரா Muruga அரகரோகரா,
அரகரோகரா Muruga அரகரோகரா, அரகரோகரா Muruga அரகரோகரா.
சுவாமி மலை முருகனுக்கு சொன்ன கவடியாம், அந்த குன்றத்தூர் அழகனுக்கு சேவ கவடியாம்.
வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல்.
சுவாமி மலை முருகனுக்கு சொன்ன கவடியாம், அந்த குன்றத்தூர் அழகனுக்கு சேவ கவடியாம். அழகான காவடி அருள் செல்து காவடி, வாழ வைக்கும் காவடி, வடபழனி காவடி.
அம்மா, இந்த இடத்துல கொஞ்சம் வழி விடுங்க, இங்க கொஞ்சம் வழி விடுங்க, முதல் உதவி மையத்துக்கு கொஞ்சம் வழி விடுங்க. இங்க நிக்கிறவங்க கொஞ்சம் டக்குன்னு வழி விடுங்கம்மா. இந்த பக்கம் கொஞ்சம் ஒதுங்குங்க, சீக்கிரம் ஒதுங்குங்க. இங்க இருக்கிறவங்க கொஞ்சம் ஒதுங்குங்க, சீக்கிரமா ஒதுங்குங்க. முதலுதவி மையத்துக்கு வழி விடுங்க. இதோ இந்த Kanda Sashti பெருவிழாவின் நாயகனாக முருகப்பெருமானை நாம் கொண்டாடுவதற்கு காரணமாக விளங்கக்கூடியவன் சூரபதுமன். அந்த சூரபதுமன் தன்னுடைய ஆணவத்தின் வெளிப்பாட்டை முருகப்பெருமானிடத்தில் இதோ காட்டிக் கொண்டிருக்கின்றான். என் தம்பிமார்களை கொன்று விட்டாய், ஆனால் என்னை உன்னால் கொல்ல முடியாது, உன் தந்தையிடம் வரம் பெற்றவன் நான் என்றான் சூரன். முருகன் சிரித்துக் கொண்டே அந்த தந்தைதான் என்னையும் உன்னிடத்தில் போர் செய்ய அனுப்பி இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டே போர்க்களத்தில் நிற்கிறார். முதன் முதலாக முருகப்பெருமானை சூரபதுமன் பார்த்தபோது அவனுக்கு ஞான கண்களையும் கொடுத்து விஸ்வரூப தரிசனத்தையும் காட்டி அவன் கழலடியின் உயர்வையும் காட்டி அருளினாராம். அப்போது சூரன் நினைத்தானாம், இந்த முருகனை நாம் பணிய வேண்டும், இந்த முருகனை நாம் வாழ்த்த வேண்டும், இந்த முருகனை நாம் வணங்க வேண்டும் என்று. ஆனால் அவன் சூரன் பதுமன் ஆக தவம் செய்த காரணத்தினால் அவனுடைய மாயையை முருகப்பெருமான் நீக்கி, அவனுடைய கன்மத்தையும் முருகப்பெருமான் மாற்றி, அவனுடைய ஆணவத்தை அழித்து விட வேண்டும் என்கின்ற முடிவிலே போர்க்களத்திலே நிற்கின்றார். சூரபதுமனுடைய ஆணவம் அழிந்தது போல் நம்முடைய மனதிலேயும் ஏற்படக்கூடிய ஆணவ எண்ணங்கள் அனைத்தையும் அழித்து எடுத்து நம்மையும் ஒரு பொருட்டென கருதி நம்மை ஆட்கொள்ளுவதற்காகத்தான் கந்தக்கடவுள் இன்றும் இந்த கடற்கரைக்கு வந்து கொண்டிருக்கிறார். என்னைக்கோ சூரன் அழிஞ்சிட்டான், இன்னைக்கும் இந்த போரை நாம ஏன் பார்க்கணும், இன்னைக்கும் Soorasamharam ஏன் நடத்தணும், இந்த சஷ்டி விரதம் ஏன் இருக்கணும்? சூரன் தான் அழிந்தானே தவிர ஆணவ மலம் அழியவில்லை. என்றைக்கு மானுடம் உண்டோ அன்றைக்கே ஆணவமும் உண்டு. என்று செம்பு உண்டோ அன்றைக்கே களிம்பும் உண்டு, என்று அரிசி உண்டோ அன்றைக்கே உமியும் உண்டு, என்று ஆன்மா உண்டோ அன்றைக்கே ஆணவமும் உண்டு.
ஆன்மாக்கள் இருக்கும் வரை ஆணவம் தொடருமாம். அதனால் தான் இந்த உலக உயிர்கள் இருக்கும் வரை முருகன் வந்து நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார், நான் இருக்கிறேன் உங்களை காப்பாற்றுவதற்கு, நீங்கள் யாரும் அஞ்ச வேண்டாம், உங்கள் அனைவருக்கும் பாதுகாப்பாக நானே இருக்கிறேன் என்று சொல்லி முருகப்பெருமான் நமக்கு இன்றைக்கும் கருணை காட்டுகிறார் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கடற்கரையிலே இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆணவத்தின் வெளிப்பாடான சூரபதுமன் ஆடி அடங்கி முருகப்பெருமான் முன் வந்து நின்றபோது தன்னுடைய அனைத்து விதமான செய்கைகளையும் இவன் அடக்கி விடுகிறானே என்று அவன் ஒருவனே பல வடிவங்களில் வருகிறான். இந்திரனாக, சந்திரனாக, வாயுவாக, வருணனாக, குபேரனாக, அத்தனையும் முருகப்பெருமான் அழித்து விட்டார். கடைசியிலே அவன் இரும்பு எஃகு மாமரமாக மாறினான். அவன் அசைவதனால் அண்டங்கள் அசைகின்றது, உலகங்கள் நடுங்குகின்றது, தேவர்கள் அஞ்சி நடுங்கினார்கள். அந்த தேவர்களை காப்பாற்றும் பொருட்டு முருகப்பெருமான் அஞ்சாதீர்கள் தேவர்களே, நான் இருக்கிறேன் என்று அபயம் தந்தருளினார். திடீரென்ற அந்த கணப்பொழுதிலே சூரன் அனைத்தையும் இருளாக மாற்றிவிட்டார். அந்த இருளிலே தேவர்களை அழித்து விடலாம் என்கின்ற எண்ணத்திலே தேவர்கள் மீது அவன் பாய்ந்த போது அப்பாவி தேவர்கள் Muruga ஓலம், Muruga ஓலம், Muruga எங்களை காப்பாற்றி அருள வேண்டும் என்று கேட்டபோது முருகப்பெருமான் அந்த இருளின் மீது ஞான ஒளி வெள்ளமாகிய வேலாயுதத்தை ஏவினார். அந்த வேல் சென்று மாமரத்தை இரு கூறாக பிளந்தது. ஒன்று சேவலாகவும் ஒன்று மயிலாகவும் மாறி முருகப்பெருமானுக்கு வாகனமாகவும் கொடியாகவும் மாறியது. அதன் வெளிப்பாட்டைத்தான் இன்றைக்கும் நாம் இந்த சூரசம்ஹார நிகழ்வாக கண்டு வழிபட்டுக் கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு நேரம் இந்த ஆணவம் ஆட்டம் பிடிக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். மனித உயிர்கள் ஒவ்வொன்றும் ஓய்வு பெற வேண்டும் என்பதுதான் இறைவனுக்கு எண்ணம். தான் பெற்ற குழந்தைகள் எல்லா குழந்தையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஒரு தாயின் எண்ணம். இறைவன் நமக்கு தாயானவன், இறைவன் நமக்கு தந்தையும் ஆனவன், இறைவன் நமக்கு குருவும் ஆனவன். எல்லாமாய் இருக்கின்ற முருகப்பெருமான் நம் அனைவரின் உள்ளத்தில் இருக்கின்ற ஆணவம் கண்மம் மாயையை அழித்து சூராதி அவுணர்களை வீழ்த்தியது போல் நம்முடைய பகையையும் நீக்கி அகப்பகை புறப்பகை என்று சொல்லக்கூடிய அனைத்து பகைகளையும் நீக்குவார். ஆர்ப்பரிக்கின்ற கடல் வெள்ளம் சிறிதென தோன்றும் அளவுக்கு மனித வெள்ளம் இங்கு வந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் முருகனிடம் பெற்ற கருணையின் அவனுக்கு காட்ட வேண்டிய நன்றியின் வெளிப்பாடு.
நன்றி கொன்றவன் உய்வு பெற மாட்டான் என்பதை சொல்லும் சரித்தமே கந்த புராண சரிதமாகும். நன்றி மறத்தல், நன்றி கொல்லுதல் என்கின்ற பாவங்களை செய்யக்கூடாது என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகிற புராணம் கந்த புராணம். சூரன் முருகனை எதிர்த்து நிற்கின்றார். ஒளி வெள்ளமான முருகப்பெருமானுடைய வேல் புறப்பட தயாராகி கொண்டிருக்கின்றது. என்றைக்கும் ஞானத்தை வழங்கக்கூடிய அந்த வேல் நம் எல்லோருக்கும் எல்லா விதமான நலன்களையும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வையும் தந்தருள வேண்டுமாய் நாம் கந்தக்கடவுளினுடைய கழலடியை பணிகின்ற நேரம். இந்த நேரத்திற்குத்தான் நாம் காத்து கொண்டிருந்தோம். ஆறு நாட்களின் தவம் நிறைவேறுகின்ற நேரம். எல்லோருடைய பிரார்த்தனையும் ஒருமித்த கருத்தோடு முருகனின் திருவடியில் வையுங்கள். முருகப்பெருமான் நம் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களையும் அருள இதோ சூரனை சம்ஹாரம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். முருகனிடத்தில் இருந்து புறப்பட்டு வருகிற ஆயுதங்களுக்கு வேண்டுமானால் அவன் பதில் சொல்லலாம். ஆனால் சக்தி வேலாயுதத்திற்கு அவனால் பதில் சொல்ல இயலாது என்பதனால் தான் முருகப்பெருமான் அந்த வெற்றி வேலை, சக்தி வேலை சூரனுக்கு என்று தயார் செய்து சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக கடற்கரையிலே பக்த வெள்ளத்திலே நீந்தி அந்த தேவர்களை காத்தது போல் இன்று நம்மையும் காப்பாற்றுவதற்காக இதோ முருகப்பெருமான் இந்த ஆண்டு சூர சம்ஹாரத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். எப்பேற்பட்ட முருகன்! அந்த முருகப்பெருமானுடைய கருணையை பெறுவதற்கு அவர் முன்பு நிற்பதற்கே நாம் பெரும் தவம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாத சூரன், அந்த சூரனை வீழ்த்தி முருகப்பெருமான் நமக்கு இன்றளவும் பாடத்தை புகட்டி நாமும் அவன் கழலடியை ஆணவமற்று பணிந்தோம் என்றால்தான் வாழ்க்கையில் நாமும் உயர்வு பெறலாம் என்பதை நமக்கு காட்டும் செயல் இதோ முருகனிடத்திலே இருந்து அந்த வேலானது புறப்படுகின்றது. Vetrivel வீரவேல், Vetrivel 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 வீரவேல் Vetrivel வீரவேல் Vetrivel வீரவேல் Vetrivel சக்திவேல் சக்திவேல் ஞானவேல் சக்திவேல் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, Kanda Sashti பிரியனுக்கு.
வீரவேல், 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 Vetrivel, வீரவேல், வீரவேல், Vetrivel, வீரவேல், Vetrivel, வீரவேல், ஞானவேல், ஞானவேல், சக்திவேல், ஞானவேல்,
முருகப்பெருமான் இதோ சூரனை வீழ்த்தி நம் எல்லோருக்கும் ஆணவத்தை அழித்து ஞானத்தை நிலைநிறுத்திய கடவுளாக அவனை சேவலும் மயிலுமாக்கி காட்சி தருகின்ற அற்புதமான நேரம். இதோ சூரன் தலை வீழ்ந்தது, ஆணவம் அழிந்தது. நம் அனைவருக்கும் முருகப்பெருமான் இந்த Kanda Sashti யினுடைய நாயகனாக காட்சி தருகின்றார். Vetrivel முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, Vetrivel முருகனுக்கு. சேவலும் மயிலுமாக மாறியவன் முருகனுக்கு தொண்டனாக மாறினான். அதனால் தான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றியே என்று பகைவனையும் இன்றைக்கும் நாம் வழிபட்டு மகிழ்கின்றோம்.